ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து நிலக்கடலையை நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறிருக்கு. நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம ஒரு டம்ளர் தண்ணியும் இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து 2 விசில்லே நல்லா வெந்துடும். ரொம்பவும் விசில் விட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம வந்து கொஞ்சம் காய்கறிலாம் நம்ம சேர்க்க போகிறோம். இதில் வந்து நான் கேரட்டும் மாங்காய்லாம் வந்து நம்ம கேரட் துருவுவோம்ல, அதில் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய் துருவல், கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடலை நல்லா வெந்து விசில் போயிடுச்சு. இதை நல்லாத்தையும் ப்ரெஷர் எடுத்துட்டு நம்ம வந்து இந்த கடலையில் உள்ள தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். கடலை வந்து ரெண்டாக உடையிற மாதிரி இருந்து வெந்திருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இதை வந்துட்டு இப்போ நம்ம ஒரு குண்டானில் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு கொஞ்சமாக லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெப்பர் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம், சாட் மசாலா சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல. அப்படியே நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணி நான் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.